நினைக்கிறீங்க?
மும்பை வடமேற்கு தொகுதி, அந்த தொகுதி ஷிண்டே அணியை சேர்ந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை ஹேக் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
மக்களிடையே பொருளாதாரம் போய் சேரணும், அவங்களுக்கான அடிப்படை சில மின்சார உபகரணங்கள்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கிரைண்டர், மிக்சி, ஃபேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பேர்லையும், கலைஞர் பீரியட்ல பன்னெண்டு வரைக்கும் படிச்சவங்களுக்கு சைக்கிள், லேப்டாப் அப்படிங்கிற எல்லாமே கொண்டு வந்தாங்க. முக்கியமா
அப்படி எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா முதல்ல பீகார், யூபி எல்லாம் முத மாநிலங்களா இருக்கும் பொருளாதார அடுக்குல பாத்துக்கிட்டீங்கன்னா.
பரவாயில்லையா? அப்படியா?
ஆமா, எண்பத்தி ஒன்பதுல. ஆனா தற்போதைய காலத்தை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முத இடத்துல நிக்குது.
எண்பத்தொன்பது.
அது காரணம் என்னன்னு சொல்லுவீங்க?
அறுபத்
ஏன்னா பொருளாதாரம் அந்த அளவுக்கு வந்து ஒரு எழுச்சியை வந்து சந்திச்சிருக்கு தமிழக மாநிலத்துக்கு மட்டும். அதுக்கு மிகப்பெரிய காரணம் எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் கலைஞருடைய ஆட்சி வந்துச்சு. அனைவருக்கும்
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம்.
மாலை வணக்கம்.
இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம நடப்பு வரிசையில தினந்தோறும் பேசுறதுக்காக நம்ம ஆரம்பிக்கப்பட்ட இந்த சேனல். இன்னைக்கு என்னன்னா, நம்ம ஊருக்குள்ள ஒரு பழமொழி இருக்கு, அடியாத மாடு படியாது. இது அண்ணா வேற வெர்ஷன்ல சொல்லியிருப்பாரு. சீவாத தலைமுடி படியாது, கிளறாத சோறு வேகாது. உண்மையை அந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள விலக்கி சொல்லணும்னா உண்மை போய் மக்கள்கிட்ட சேராது. அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாதிரியான யூடியூப் சேனல் நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் பதினேழாயிரம் கம்ப்ளைண்ட்டுக்கு மேலே இமெயிலில் நாட்டில் உள்ள அனைத்து கட்சி பொதுமக்கள் எல்லாம் சேர்ந்து உச்சநீதிமன்றத்துக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு தகவல்களை அனுப்புனாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, தேர்தல் ஆணையத்தை நம்புங்க, யாரையாவது ஒருத்தவங்களை நம்பித்தான் ஆகணும் அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துறாங்க. இதே மாதிரியான கோல்மால் பண்ணி, மால் பாலிடிக்ஸ் பண்ணி, ஹேக் பண்ணி இப்படியெல்லாம்
அப்புறம் தோழர், இந்த E V M முறைகேடுங்கிறீங்க, இது ஏன் வந்து என்டிஏ பார்ட்டி மேலே மட்டுமே சொல்றீங்க? அவங்க வெற்றி பெற்ற இடங்கள்ல மட்டுமே நீங்க ஏன் வந்து இந்த முறைகேடை வைக்கிறீங்க? இந்தியா அலையன்ஸ் கூட தான் அத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு, அதுல குற்றச்சாட்டு வைக்கலாம் இல்லையா?
எல்லா தொகுதியிலையும் நடக்குது. இது என்டிஏ அலைன்ஸ் ரொம்ப நுட்பமாக பண்ணியிருக்கிறாங்க.
இல்ல, ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே அவங்க மேல ஒரு கேஸ் இருக்கு.
ம்.
அப்பவுமே வந்துட்டு
ஏடிஆருங்கிற ஒரு அமைப்பு பண்ணியிருக்கு. பூரம் பூர்ணம் அகர்வால்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தங்க அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா.
அவங்களும் இது சம்பந்தமா மிக நுட்பமா எந்தெந்த தொகுதியில எத்தனை ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க அப்படிங்கிறத முதல் கொண்டு தகவல்லாம் எடுத்திருக்கிறாங்க.
இன்னைக்கு கூட வைக்கர்ஸ் அப்படிங்கிற மகாராஷ்டிரத்துல நாற்பத்தி எட்டு ஓட்டு வித்தியாசம். அந்த செய்தியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
மும்பை வடமேற்கு தொகுதி, அந்த தொகுதி ஷிண்டே அணியை சேர்ந்தவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
அதை ஹேக் பண்ணி தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பா தபால் ஓட்டை தபால் ஓட்டுல வந்து
என்ன தோழர் ஆக்ட் பண்ண முடியும்னு சொல்றீங்க? இப்பதான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறம் புதிய ஏவிஎம் மிஷின்ல கொண்டு வந்தாங்க
அங்கதான் நம்பிக்கை நம்
பத்தொன்பது
டூ பாயிண்ட் ஓ. ஆ.
அங்கதான் நம்பகத்தன்மை வந்து குறைஞ்சிருச்சு.
ஆ.
ஏன்னா காங்கிரஸ் பீரியட்ல இருந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ங்கிறது வேற.
ஏன்னா மொத இதுல சிப் இருந்துச்சுன்னாங்க. ம்.
காங்கிரஸ் அது மேல கையை வைக்கல, ஜனநாயகமா நடந்துக்குச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கிற மோடி தலைமையிலான ஆட்சி அப்படி இல்லை. இவங்களுக்கு
குற்றச்சாட்டுகள் என்னன்னா, அந்த பழைய ஏடிஎம் இவிஎம் மிஷின்ல தான் வந்து சிப் இருக்கு, இதுல வந்து சிப்பு கிடையாது. எந்த இதுலயும் டெக்னாலஜியால கனெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறாங்க.
இதுல சிப் இருக்குங்க, நீங்க திறந்து பார்த்துருக்கீங்களா? நமக்கு தெரியுமா?
அதுக்கு எங்க அரசாங்கம் விடுது?
ஆஹ் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ம்.
ஏன்னா தேர்தல் ஆணையம் நம்ம எந்த எவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கிறது இல்லை.
ம்.
அப்படிங்கும்போது அதை போன போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நடந்த தேர்தலில் அந்த விவிபேட்டில் வர சீட்டெல்லாம் எடுத்து கொளுத்துங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு எதிராக தீர்ப்பு இது கேஸ் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில்.
ம்.
ஆனால் நம்ம தேர்தல் ஆணையம் என்ன பண்ணிச்சுன்னா விவிபேட்டில் இருக்கிற சீட்டெல்லாம் எடுத்து கொளுத்திருக்கன்ட்டாங்க. இப்போ ஆதாரமே இல்லாத போயிடுச்சு. இப்படி ஒரு கேஸ் இருக்கும்போது மறுபடியும் நம்ம இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தல் நடக்குது, நீங்க தேர்தல் ஆணையத்து மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு போய் சொன்னா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, நீங்க தேர்தல் ஆணையத்தை நம்பித்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுது. அப்போ நம்ம ஒருத்தன் சரியில்லைன்னு சொல்லி தான் நாங்கள் உங்ககிட்ட வரோம், நீங்க மறுபடியும் அவனை நம்புன்னு சொன்னா இது என்னவா நடக்கும்னா, மக்கள் வந்து திரும்ப திரும்ப கோழையாகவும் அதை பத்தி யோசிக்காம அறிவில்லாத இருக்கிறதுனால தான் இப்போ வரைக்கும் திரும்ப திரும்ப பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிட்டு இருக்குது. இதுக்கு எதிராக மக்கள் வீதிக்கு இறங்கி போராடினா மட்டும்தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். எல்லா இடத்துலையுமே வந்து எதிர்கட்சியே போராடணும், எதிர்கட்சியே வந்து போராடுவாங்க, நமக்கு நியாயத்தை வெற்றி பெற்று தருவாங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. அப்படி பண்ணவும் மாட்டாங்க. நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவிலேயே தமிழ்நாடு தான் வந்து பொருளாதாரத்துல சமூக நீதியில முன்னேறி இருக்கு, கல்வியில வேலை வாய்ப்புல முன்னேறி இருக்குன்னு. இதுக்கு பின்னாடி இங்க ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இங்க இருக்கிற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தினாங்க. நிறைய மக்களுக்கு வந்து இலவச திட்டங்களை அறிமுகப்படுத்தினாங்க. அது விவசாயிக்கு இலவச மின்சாரம் கொடுக்கறதுல ஆரம்பிச்சு இன்னைக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் இப்படியெல்லாம் கொடுக்குற வரைக்கும் சைக்கிள், இது மாதிரியான வெல்ஃபேர், அதாவது மக்கள் நல திட்டங்கள் மூலமா தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் குறி குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லை, அவர் என்ன சொன்ன வர்றாருன்னா, தமிழ்நாடு வந்து தனி நாடா இருந்தா உலகின் பொருளாதாரம் மிக்க ஒரு இருபத்தி எட்டாவது நாடா இருந்திருக்கும். அது அதோட துரதிருஷ்டம் அது இந்தியாவுக்குள்ள சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். ஆனா இங்க இருக்க இருக்கக்கூடிய சில டைரக்டர்ஸ், சில நடிகர்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இலவசத்தால நாடு நாசமா போச்சு அப்படின்னு ஒரு ஏஆர் முருகதாஸுங்கிற டைரக்டர் எடுத்தார் ஒரு படம். அதுல விஜய், நடிகர் விஜய் நடிச்சாரு. இலவசத்துல நாடு நாசமா போச்சுன்னு சொல்லிட்டு மிக்சி கிரைண்டர்லாம் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி சீன் எடுத்தாங்க. உண்மையிலே தமிழ்நாடு அதால கெட்டு போயிருக்கா அப்படின்னா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஆனா எதால கெட்டு போயிருக்கு அப்படின்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினால தான். இவங்களுக்கு தைரியம் இருந்தா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினால நாடு நாசமா போச்சு அப்படின்னு படம் எடுக்க முடியுமா? தைரியம் இருக்கா? ஏன்னா எலான் மஸ்கே சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காருன்னா, எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணக்கூடிய எல்லா எலக்ட்ரானிக்கையும் நம்ம ஹேக் பண்ண முடியும், டேம்பர் பண்ண முடியும்னு சொல்றாரு. அவரை விடவா இவங்க எல்லாம் மிகப்பெரிய அறிவாளிகள், அதுல தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க. இப்போ நம்ம கேள்வி கேட்கணும்.
அது இலவசத்தாலதான் நாடு நாசமா போச்சுன்னு சொல்லிட்டு அமித்ஷால இருந்து மோடியில இருந்து எல்லாரும் பரப்புரை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த இலவச அரிசி கொடுக்கறது, அதனாலதான் வேலைக்கே போகாம மக்கள்லாம் இருக்கிறாங்க.
ஊரக வேலை வாய்ப்பு
ஆஹ் மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டம், இது மூலியமா மக்களிடையே எளிமையா பொருளாதாரத்தை கொண்டு சேர்க்கறது தான் அந்த அரசாங்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு ஆட்களுக்கு மட்டுமே கோடீஸ்வரன் ஆகிட்டே வந்தா மக்களிடையே ப- பண பொருளாதாரம் புழக்கம் இல்லைன்னா அவங்களுக்கான நம்பிக்கையே இல்லாம போயிடும். வாழ்வதற்கான வாழ்வாதார நம்பிக்கையே இல்லாம போயிடும். அதுக்காக தான் மக்களிடையே பொருளாதாரம் போய் சேரணும், அவங்களுக்கான அடிப்படை சில அஹ், மின்சார உபகரணங்கள்லாம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் கிரைண்டர், மிக்சி, ஃபேன் அப்படின்னு சொல்லி ஜெயலலிதா பேர்லையும் கலைஞர் பீரியட்ல ப- பன்னெண்டு வரைக்கும் படிச்சவங்களுக்கு சைக்கிள், லேப்டாப்பு அப்படிங்கிற எல்லாமே கொண்டு வந்தாங்க.
தொலைக்காட்சி
முக்கியமா சொல்ல போனா எல்லாருமே அரசியலையும் அரசியல்ல நடக்கிற சட்டமன்றத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக கலைஞர் தொலைக்காட்சின்னு கொண்டு கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லாமே டிவி, அதுதான் எல்லா வீட்லயுமே டிவி இருந்தது.
ஆமா.
டிவிங்கிறது பெரிய கனவாகவும் இந்த பஞ்சாயத்துல போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க சில கிராமங்கள்லாம். சில பேர் பக்கத்து வீட்டுல போய் டிவி பார்ப்பாங்க. அப்படிலாம் இல்லாம என் வீட்லயும் டிவி இருக்குடா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுக்கு செல்ஃப் கான்பிடன்ட் அதிகமா வரும். இதன் மூலியமா நம்ம அரசியல் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறது மூலியமா அடுத்து ச அடுத்த கலைஞர் போடுற திட்டங்களையும் டிவியில ஒளிபரப்பாக்குவாங்க. என்னென்ன மக்களுக்கு என்னென்ன மாதிரியான மானியங்கள் இருக்குது, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்றத எளிய முறையில இந்த உபகரணங்கள் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ இலவசம் கிடையாது, இது மக்களுக்கான ஒரு உரிமை தான்.
மக்களுக்கு வந்து இலவசத்தை பத்தி ஒரு புரிதலே இல்லை தோழர்.
ம்.
என்னன்னா மக்களை வந்து ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இலவசம்னா இதுதான், உங்களுடைய தனிப்பட்ட எங்களுடைய தனிப்பட்ட அரசியல் ஆதாயத்துக்காக உங்கள்ட்ட இலவசம் மூலமா நாங்க எ- ஓட்டுகளை பெற்றுருவோம் அப்படின்னு ஒரு மக்கள்கிட்ட ஒரு பிரெயின் வாஷ் பண்ணி விட்டுருக்காங்க. ஆனா இந்திய பொருளாதாரப்படி பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல்ல இருந்து தமிழகம் வந்து கடைசியில இருந்து இரண்டாவது இடத்துல இருந்துச்சு. இப்ப அப்படி எப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா முதல்ல பீகார், யூபி எல்லாம் முத மாநிலங்களா இருக்கும் பொருளாதார அடுக்குல பாத்துக்கிட்டீங்கன்னா.
பரவாயில்லையா? அப்படியா?
ஆமா, எண்பத்தி ஒன்பதுல. ஆனா தற்போதைய காலத்தை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு தான் முத இடத்துல நிக்குது.
எண்பத்தொன்பது. ஆஹா.
அது காரணம் என்னன்னு சொல்லுவீங்க? ஏன்னா பொருளாதாரம் அந்த அளவுக்கு வந்து ஒரு எழுச்சியை வந்து சந்திச்சிருக்கு தமிழக மாநிலத்துக்கு மட்டும். அதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து நம்ம இலவசங்களே சொல்லலாம். ஏன்னா அதுக்கப்புறம் தான் எண்பத்தி ஒன்பதுக்கு அப்புறம் தான் கலைஞருடைய ஆட்சி வந்துச்சு.
ம்.
அவரு தான் பெரும்பான்மையா குற்றச்சாட்டு அவர் மேலதான் வைக்கிறாங்க. அவர் இலவசத்தை கொடுத்து மக்களையே வந்து பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காரு, ஓட்டுக்காக மட்டுமே இலவசத்தை கொடுக்குறாரு அப்படின்னு ஏகப்பட்ட புகார்கள் முக்கியமா கலைஞர் மேல மட்டுமே வந்துச்சு. இப்ப இந்த என்னது விஜய் சொல்லிக்கிட்டீங்களே, விஜய் ஏ ஆர் முருகதாஸ், இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி ஒரு படங்கள் எடுக்கிறது மூலமா மக்களிடையே ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயத்தை வந்து ஏற்படுத்துறாங்க.
இலவசம் இலவசம் சொல்லிட்டு வர்றதுனால அது மட்டும்தான் இப்ப வந்து பெண்களுக்கு கொடுக்கப்பட்டு கொடுக்கிற ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற ரூபாயை வந்து உரிமை தொகைன்னு சொல்லி நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னார். அதையுமே நிறைய பெண்களே கொச்சப்படுத்தும் வகையா பேசினாங்க நண்டு.
பேசினாங்க.
ஸோ அதனால அதெல்லாம் ரொம்ப தவறான விஷயம்.
எளிய மக்களுக்கும் அந்த ரூபா போய் சேரும்போது அவங்க குடும்பத்திலயும் சின்ன சின்ன விஷயங்களை வந்து அவங்களால பண்ண முடியும்.
உரிமையில சொல்லி அதை கொடுத்தாங்க. உங்களுடைய உரிமை நீங்க அதை கட்டாயமா வந்து தன்னுரிமை ஆக்கிக்கணும்.
ஆமா. ஆமா.
அது இந்த அரசாங்கம் வந்து உங்களுக்கு எடுக்கிற அது ஒரு வெல்ஃபேர் மெஷர் தான்.
ஆமா ஆமா.
இதை நீங்க வந்து ஃப்ரீ பி ஃப்ரீ பி அப்படின்னு அவ்வளவு கொச்சப்படுத்துறாங்க இந்த மாதிரி திராவிட ஆட்சிகளை.
ஆமா.
அவங்க ஆனா அவங்க மக்களுக்கு எதுவுமே பண்ணல.
உம் பண்றது கிடையாது.
அவங்களுடைய எண்ணம்லாம் அரசியல் ஆதாயத்துப்படிதான். உங்களுக்கு நாளைக்கு எலெக்ஷன்னா உங்களுக்கு இன்னைக்கு ஏதாவது எங்களுக்கு முடிஞ்சதை நாங்க உங்களுக்கு தரோம், அந்த விதத்துல எலெக்ஷன்ல ஓட்டு எங்களுக்கு போட்டுருங்க.
ஆமா.
அந்த மாதிரி கொச்சையான ஒரு ஒரு பட்டியலை ஃபாலோ பண்றவங்களுக்கு இந்த மாதிரியான நாட்டுடைய வளர்ச்சிக்கான முன்னெடுப்புகள்லாம் எப்படி புரிய போகுதுன்னு தெரியல.
ஒரு சில புள்ளி விவரங்கள் தெரியாமலே அவங்க பேசிடுறது வந்துட்டு.
ஆமா.
இப்ப தமிழ்நாட்டுல மட்டும்தான் பாஜக இலவசம் இலவசம் சொல்லி ஓட்டு இங்க விழாதுங்கிறதுனால சொல்றாங்க.
உம்
அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில குஜராத்ல இலவசம் எப்போ நாம எப்பவோ கொடுத்துட்டோம் மாணவர்களுக்கு இலவச புத்தகம்னு. ஆனா இந்த தேர்தல்ல தான் கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னா அவங்க நமக்கு எவ்வளவு பின்தங்கி இருக்கிறாங்க பாருங்க. இலவசமா இப்பதான் அவங்க புத்தகமே கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
திட்டம்.
பேருந்துல இலவச பயணம்ங்கிறதெல்லாம் வந்து காங்கிரஸ் வந்து இன்னைக்கு கர்நாடகாவிலையும் தெலுங்கானாவிலையும் அமல்படுத்திருக்காங்க.
ஈடுப ஆமா ஆமா எடுத்துட்டு வந்ததுதான்
இதோட திட்டத்தின் முன்னோடி வந்து தமிழ்நாடு தான்.
தமிழ்நாடு. ம்.
அதான் காலை உணவு திட்டத்துக்கு வந்து கன்னடால இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க.
அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு தான்.
எல்லாமே மக்கள் நல திட்டம், எதுவும் இலவசம்லாம் இல்லை. பழைய அணைகள் இன்னைக்கு நடந்துட்டு
சுப்பிரமணிய சாமி சொல்லுவாரு, இந்த மாதிரி டாஸ் இண்டிகஸ் டாஸ் டாரஸ் ரெண்டு மாட்டு வகை இருக்கு. இந்த டாஸ் டாரஸ் தான் இமாலயால வளருது, அந்த மாட்டை தான் நாம வந்து ஏற்றுமதி பண்றோம் அப்படின்னு சொல்லுவாரு சுப்பிரமணிய சாமி. அப்பையில இருந்து சொல்லிட்டு இருக்காரு. இவன் இவனும் பிஜேபி உள்ளவனும் அப்படிதான் சொல்லிட்டு இருப்பான். அண்ணாமலை கூட சொன்னான், ஏன் நீ வந்து இன்டர்நேஷனல் டிவில பேட்டி கொடுக்குறப்ப சொல்லிருக்கான், மாட்டுலயும் ஜாதி பாக்குறீங்களேடா அப்படின்ட்டு.
அதனால ஒரு கண்ணுக்குட்டி ஒரு இமேஜ்ல காட்டுது, you eat my father அப்படின்னு ஒருத்தன் பர்கர் எடுத்து சாப்பிடுவான்.
ஆஹா eat my Aha you drink my father set அப்படின்ட்டு வந்து இப்படி உட்கார்ந்து
அது இப்போ அது இன்னைக்கு வந்தது. இதுக்கு முன்னாடி வந்தது பர்கர்ல ஒருத்தன் கறி வச்சு சாப்பிடுவான். இந்த காலை உணவு திட்டம், அந்த மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் கொடுக்குற மூலியமா வருகை பதிவேடு அதிகமா இருக்குது, சேர்க்கை வருகை சேர்க்கையும் அதிகமா இருக்குது. மாணவர்கள் சேர்க்கையும் குழந்தைகளும் அதிகமா அரசு பள்ளியில சேர்க்கிறாங்க. கஷ்டப்பட்டு போய் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து அதுக்கு வந்து ஃபீஸே ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கெடுக்க கொடுக்கறதுக்கு பதிலாக அரசு ஸ்கூல்லே சேர்க்கலாம். ஏன்னா இப்போ சமீபமா ஒரு ஒருத்தங்களை பார்த்து நான் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, என் பொண்ணை வந்துட்டு இன்னொரு ஸ்கூல்ல சேர்த்துட்டேன் சார். ஏன் அந்த, அந்த ஸ்கூல்ல என்னாச்சு கேட்கும்போது, ரெண்டுமே பிரைவேட் ஸ்கூல் தான், அந்த ஸ்கூல்ல டீச்சர்ஸ் ஃபுல்லாவே மாறிட்டாங்க. ஸோ டீச்சர்ஸ் மாறினா வேற டீச்சர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸே இல்லாத டீச்சர்ஸ் போடுவாங்க. ஸோ குழந்தைகளோட நாலேஜ் எப்படி இருக்கும் அதுக்கு வந்துட்டு. இப்போ அரசு அரசு ஸ்கூல்ல அப்படி கிடையாது.
ம்.
அரசு பள்ளிகள்ல வந்துட்டு ஆள் ப- பல வருடங்களும் அப்படியே தான் இருப்பாங்க டீச்சர் ஃபுல்லாவே. அவங்களுக்கு தெரியும் இப்போ எப்படி மெத்தட் எப்படி பண்ணணும், பாடம் எப்படி நடத்தணும், சிலபஸ் என்ன மாதிரி இருக்கணும். அவங்க நேரடியாக அரசு சர்க்கிள் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால
இப்ப மக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஈடுபாடு காட்டுறாங்களா தோழர்? அரசு பள்ளிக்கும் பிரைவேட் பள்ளிக்கும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுல சேர்ற அந்த விகிதம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை எப்படி பாக்குறீங்க?
பிரஸ்டீஜ் பிரஸ்டீஜ்னால சேர்க்குறாங்கன்ட்டு.
பிரஸ்டீஜ்
உன் ஸ்கூல்ல எந்த எந்த பள்ளியில சேர்த்தா என் பிள்ளைய என் பிள்ளைய வந்து ஆமா, அது வந்து மிலிட்ரி ஸ்கூல், என்ன ஸ்கூல் சொல்ல, C
ஒரு கௌரவமா அதை நினைக்கிறாங்க.
CBSE
CBSE. ஆமா, சிபிஎஸ்சி அதே அமௌண்ட் தானா, ஃபீஸ் தானா?
ஃபீஸ் அதிகம்.
ஆமா,
ஸ்டேட் Central government board, central board secondary education சிபிஎஸ்சின்னா central கவர்மெண்டோட பாடத்திட்டத்தில் படித்தாதான் என் புள்ள நல்லா ரொம்ப தரம்
இது என்னன்னா மூணு மடங்கு நாலு மடங்கு கூட வரும்.
Okay okay
உயர்ந்த பள்ளிக்கூடத்துல தரம் உயர்ந்த படிப்பு படிக்கிறோம் அப்படின்னு மக்களுக்கு ஒரு தற்பெருமை, அவ்வளவுதான்.
மாநில அளவில தமிழ்நாடு முன்னிலையில இருக்கு. அப்படிங்கிறப்ப மட்டும் ஏன் இந்த சிசி சென்ட்ரல் சிலபஸ் மட்டும் ஒரு பெரிய உயரத்துல இருக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்குல்ல.
சிபிஎஸ்சின்னு போர்டு வச்சிடுறாங்க. ஆனா
இன்னைக்கு பக்ரீத் இல்லையா? இன்னைக்கு அதான் சங்கீதா என்ன பண்ணுவானுங்க பக்ரீத்னா? ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ரெடியா இருக்க மாட்டானுங்களா?
நேத்திக்கு கலவரம், நேத்திக்கு கலவரம் பண்ணியிருக்காங்க ஹைதராபாத்ல.
நாலஞ்சு கடை நடந்துச்சு நேத்தில இருந்து.
நேத்திக்கு நடந்திருக்குது ஹைதராபாத்தில்.
ஆமா.
நான் நியூஸ் பார்த்தேன். மேடக்குன்னு ஒரு நகரம். அந்த மேடக் நகரில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சங்கிங்க ஊர்வலம் போயிருக்காங்க. ஊர்வலம் போகும்போது குறிப்பா இஸ்லாமியர்கள் கடை, மாட்டு இறைச்சி மாட்டு இறைச்சி விற்கிற கடையை பார்த்து கலவரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு அதை ஸ்டாப் பண்ணியிருக்கிறாங்க. நே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் டீசல் விலை உயர்வை கண்டித்து பெங்களூர்ல ஒரு போராட்டம் பண்றாங்க. அது மாட்டு வண்டியில உட்காந்துட்டு. இது மாதிரி நிறைய அவங்க வந்து போராட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி வந்து சரியா தண்ணி கொடுக்கல மக்களுக்கு அப்படின்னு அங்க போராட்டம் பண்றாங்க. ஸோ அவங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்காக இது மாதிரி போராட்டம் அப்படிங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய கலவரத்தை திட்டமிடுறாங்க அப்படின்னு என்னுடைய யூகமா இருக்கு.
ஆமா, இது சகஜமாவே நடக்கிறது தான். பிரகாஷ் ராஜ் ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரி வந்து காங்கிரஸ் ஆட்சியில வந்து யாரையும் மைனாரிட்டின்னு நம்ம வந்து அவங்களுடைய தனிப்பட்ட சைட்ல இருந்து நம்ம வந்து போராடலாம். ஆனா இந்த பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் தான் மைனாரிட்டி, அதுவும் முஸ்லீம் முஸ்லீம் தான் மேஜர் மைனாரிட்டி அப்படின்னு அவங்கள தனிப்பட்ட முறையில காட்டுறோம் அப்படின்னா இவங்க ஏற்படுத்துற அந்த ஒரு பதட்ட சூழ்நிலை தான். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்கு மத்திய பிரதேசல வந்து பதினோரு வீடுகளை வந்து இடிச்சிருக்காங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, அது எல்லாமே வந்து அரசாங்க நிலத்துல உள்ளது, அரசாங்க நிலத்துல கட்டப்பட்டது. அது பதின பதினோரு இடத்துலயும் வந்து பின்னாடி வந்து நூத்தி ஐம்பது மாடுகள் கிட்ட வந்து கட்டி வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வச்சுட்டு, ஆனா அந்த அதுக்கு விளக்கமும் சொல்லியிருக்காங்க, இந்த மாடுகள்லாம் வந்து நாளைக்கு நடக்க போற பக்ரீத்தை ஒட்டி தான் வந்து கட்டி வச்சிருக்கோம் அப்படின்னு விளக்கமும் சொல்றாங்க. அந்த நிலையிலையும் வந்து இந்த மாதிரி பண்றது ரொம்ப தவறு.
ஸோ அதான் அது இருக்கலாமே, அந்த அரசு பயன்படுத்துற சாலையில கூட அந்த வீடு இருக்கலாமே அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். அந்த பதினோரு வீடுகளுக்கு முன்னாடி இருபது வீடு, பின்னாடி இருபது வீடு இருக்கும். ஆனா அந்த வீடெல்லாம் விட்டுட்டு சென்ட்ராவுல பதினோரு வீடு இடிச்சிருப்பாங்க அப்படி.
இருக்கும். இல்ல, இன்னும் முக்கியமான விஷயம், அந்த பதினோரு வீடுகளும் முஸ்லீமோட வீடுகள்.
ஆமா,
இது மாதிரி வந்து ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையா ரொம்ப உஷாரா இருக்கானுங்க, இந்த மாதிரி பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு.
சொந்த வீடு இடிக்கிறது எவ்வளவு பெரிய மனவலியை உண்டாக்கும் தெரியுமா மக்களிடையே.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் புல்டோசரு, ஜேசிபின்னு அந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் ரொம்ப அரசாங்க முத்திரையோட இந்த எல்லாத்தையும் பண்றது வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயமா இருக்கு. இதனால வந்து இது இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அந்த பதினோரு வீடுகள் இருக்கு இல்லையா, அந்த பதினோரு வீடுகளுமே வந்து ரொம்ப ஏழ்மையான மக்கள் சார்ந்தவங்க. ஏன்னா அங்க இருக்கிற அந்த அந்த பர்டிகுலர் பகுதியில தோழர் அவங்க எல்லாருமே ரொம்ப ஏழைகள், அதுவும் பெரும்பான்மையாக பிற்படுத்தப்பட்டவர்கள் பெரும்பான்மையான பேர்.